வணக்கம். Cine Cine Mini Mini. இப்போ நடிகர் vijay சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். vijay கதாநாயகன் நடித்து ஹண்ட்ரட் டேஸ் ஓடின ஒரு திரைப்படம் அப்படின்றதுக்கு தமிழன் திரைப்படம் உங்களுக்கு தெரியும் இல்லையா? ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு திரைக்கு வந்த திரைப்படம். அந்த படத்தினுடைய இயக்குனர் அப்துல் மஜீத். இந்த படத்துக்கு பின்னாடி ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னா, அப்துல் மஜீத் வந்து vijay இளமையாக இருந்த காலகட்டத்திலிருந்தே தெரியும். அவர் நடிகராக வர்றதுக்கு முன்னாடியே அப்படின்னு சொன்னாங்க. காரணம் என்னென்னா, எஸ் ஏ சந்திரசேகர் சார்கிட்ட அப்துல் மஜீத் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணவர். இவர் அசிஸ்டன்ட் டைரக்டர், அசோசியேட் டைரக்டர் வந்து சங்கர். அப்போ மஜீத் வந்து எப்போ இருந்து உதவியாளராக ஒர்க் பண்ணியிருப்பார் விஜயினுடைய அப்பாட்டன்றது புரிஞ்சுக்கங்க. அதனால் vijay வந்து பள்ளிக்கூடத்தில் போய்கிட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்திலிருந்தே மஜீத்துக்கு விஜயே தெரியும் அப்படி வச்சுக்கோங்களேன். மஜீத்தை வந்து vijay அண்ணான்னு கூப்பிடுவார். காலப்போக்கில் vijay வந்து திரைப்பட நடிகராக வந்து படங்களை வந்து முன்னணி கதாநாயகனாக வலம் வந்து அப்படிலாம் சுச்சுவேஷன் வந்த பிறகு எஸ் ஏ சந்திரசேகர் சார்ட்ட நிறைய படங்களை ஒர்க் பண்ண மஜீத் வந்து எதேச்சா ஒரு நாள் விஜய்கிட்ட வந்து இது மாதிரி, அப்போ நீங்கள் என்னென்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்கும்போது, நான் இது மாதிரி ஒரு கதையை வச்சுக்கிட்டு அப்படியே தயாரிப்பாளர் கிடைக்குமான்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படி இப்படின்ற மாதிரி ஒரு தன்னுடைய நிலைமையை சொல்லும்போது, நீங்கள் வச்சுருக்க கதையை சொல்லுங்கள் நான் கேட்குறேன் அப்படின்ற மாதிரி vijay சொல்கிறாரு. அப்போ இது கொடுக்க சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது சொல்கிறாரு, இப்போ வேண்டாம், ஏன்னா நான் ஒரு கதையை கேட்டாச்சு அப்படின்னா அப்புறம் அந்த கதையும் அந்த கதாபாத்திரமும் என் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். அதனால் இப்போ வேண்டாம், நான் ஒரு டைம் சொல்கிறேன், இப்போ நடிச்சுக்கிட்டு இருக்க படங்களுக்கு மத்தியில் நீங்கள் கதையை சொன்னீங்கன்னா என் கவனம் வந்து ஆக்சுவலாக அந்த படத்தில் இருக்கக்கூடிய அந்த கவனம் சிதறும், அதனால் இப்போ நீங்கள் சொல்ல வேண்டாம், நான் ஒரு டைம் சொல்கிறேன், அப்போ நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. அதனால் மஜீத் வந்து vijay எப்போ கூப்பிடுவார், நம்ம அந்த டைமில் கதையை சொல்லலான்ற மாதிரி நினச்சி காத்துக்கிட்டு இருக்காரு. அப்படி இருக்கக்கூடிய ஒரு நிலையில் vijay வந்து லண்டனுக்கு கிளம்பி போகிறாரு. கிளம்பி போகும்போது மத்தியானம் ரெண்டு மணிக்கு ஃப்ளைட் அப்படி வச்சுக்கோங்களேன். அன்னைக்கு காலையில் ஒம்பது மணிக்கு ஃபோன் பண்ணி மஜீத்துக்கு ஃபோன் பண்ணி பத்து மணிக்கு நீங்கள் நேராக வீட்டுக்கு வாங்கண்ணா அப்படின்னு. டென் ஓ கிளாக் மத்தியானம் ரெண்டு மணிக்கு ஃப்ளைட்டு, அன்னைக்கு காலையில் பத்து மணிக்கு. யோசிங்க, மஜீத் வந்து பத்து மணிக்கு விஜயை வீட்டில் போய் சந்திக்கிறாரு. vijay வந்து நீங்கள் வச்சுருக்க சப்ஜெக்டை வந்து சொல்லுங்கள் அப்படின்னு இவர் உடனே அந்த கதையை சொல்கிறார். ஊழல், லஞ்சம் இதுக்கெல்லாம் எதிர்த்து அந்த படத்தினுடைய கதாநாயகனாக சூர்யா அப்படின்றது கதாபாத்திரத்தினுடைய பேர். அந்த சூர்யா கதாபாத்திரம் எந்த அளவுக்கு போராடுகிறது, இப்போ பாலில் கலப்படம் செய்கிறது அப்படின்றதுல, பாலில் கலப்படம் செய்வதற்கு எதிராக அப்படின்னு வச்சுக்கோங்க. அதே மாதிரி வந்து இப்போ பேருந்தில் வந்து அது ஒரு சாதாரண இதாக இருந்தால் கூட அது தவறு தவறு தானே. அதாவது கிட்டத்தட்ட பஸ்ஸுக்கெல்லாம் ச அந்த கொடுக்கக்கூடிய அந்த கண்டக்டர் சில்லறையை கொடுக்காம ஏமாற்றி அப்படி இப்படின்ற மாதிரி அந்த மாதிரி விஷயங்கள். அதாவது ஊழல் லஞ்சன்றது சின்ன விஷயத்தில் ஆரம்பித்து தான் நாளைக்கு பெருசாக போகிறது அப்படின்றது ஒன்று இல்லை. அது பிறகு எம்எல்ஏ வந்து தன்னுடைய சட்டமன்ற உறுப்பினர், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர் வந்து தன்னுடைய கடமைகளை செய்யாமல் மக்களுக்கு எந்த விதமான அடிப்படை வசதிகளையும் செய்து தராமல் எப்படி மக்கள் அல்லல் படுகிறார்கள் இப்படின்ற மாதிரி பல விஷயங்கள். அது பிறகு மாஞ்சோலை அப்படின்ற ஒரு தேயிலை தோட்டம், அங்கே இருக்கக்கூடிய தொழிலாளர்களுக்காக போராடிய விஜயனுடைய சகோதரியினுடைய கணவரை வந்து தீர்த்து கட்டி அப்படின்ற மாதிரி சுச்சுவேஷன் ஆன பிறகு அங்கே இருக்கக்கூடிய அந்த வில்லனை எதிர்த்து போராடி சட்ட ரீதியாக, இதில் எப்படின்னா சட்டத்தில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளை தெரியாமல் மக்கள் இருக்கிறார்கள். மக்களை பொறுத்தளவில் சட்டத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் வந்து போராடக்கூடிய உரிமைன்றது பல விஷயங்கள் இருக்குது, அது உங்களுக்கே தெரியாமல் இருக்குது, அதை வந்து தெரிஞ்சுக்குங்க அப்படின்ற மாதிரி அந்த சட்டத்தில் இருக்கக்கூடிய பல விஷயங்களை எப்படி மக்கள் தெரிந்து கொண்டு புரிந்து கொண்டு கையில் வைத்து தங்களுடைய உரிமைக்காக போராட வேண்டும் அப்படின்றத மக்களுக்கு அறிவுறுத்தி புரிய வைத்து போராட வைக்கக்கூடிய கதாபாத்திரத்தில், அது அந்த சட்ட ரீதியாக இருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் பேம்ஃப்ளெட் மாதிரி புக்லெட் மாதிரி அடித்து மக்களுக்கு விநியோகம் செய்து அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த மாறுபட்ட சிறந்த கதாபாத்திரம். கதையையும் இந்த கதாபாத்திரம் இதெல்லாம் வந்து மஜீத் சொல்லி முடிச்சு அப்படின்னோடனே விஜய்க்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. நல்லாயிருக்கு, இந்த கேரக்டர் ரொம்ப அருமையாக இருக்குது, இந்த படத்தை நம்ம பண்ணுறோம் அப்படின்னு. அப்புறம் மஜீத்துக்கு இதை விட பெரிய என்ன வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பிறகு என்ன vijay என்ன ஃப்ளைட்டில் போயிடுவார். ஃப்ளைட்டில் போகும்போது அவர் தான் சொன்னார், ஒரு கதாபாத்திரம் கதை என் மனசுக்குள்ளே வந்துருச்சு அப்படின்னா அதுக்கு பிறகு ஃபுல்லாக இதை பற்றியே யோசிச்சுக்கிட்டே இருப்பேன். அவர் சொன்னார், நான் இப்போ வந்து லண்டனுக்கு போகிறேன், ஃப்ளைட்டில் போகும்போது இதை எப்படி பண்ணலாம், இந்த கதாபாத்திரத்தை எப்படி எப்படிலாம் நடிக்கலான்றதை நான் மனசுக்குள்ளே சிந்திச்சுக்கிட்டே போவேன், இன்றைக்கி இருந்து அந்த வேலையை நான் செய்வேன் அப்படின்ற மாதிரி vijay சொல்லியிருக்காரு. அதனால் எப்படின்னா தமிழன் திரைப்படம் ஓடிச்சு, ஒரு நல்ல கதையை கொண்ட திரைப்படம் அப்படின்ற மாதிரி மக்கள் சொன்னாங்க, அதை வெற்றி படமாக ஆக்கினார்கள். விஜய்க்கு நல்ல பெயரும் புகழும் கிடைத்தது. அந்த படத்தை இயக்கிய மஜீத்துக்கு வந்து நல்ல பெயர் கிடைச்சி அப்படின்றதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தால் கூட இந்த படம் உருவாகினதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னா, லண்டனுக்கு ரெண்டு மணிக்கு ஃப்ளைட்டை வச்சுக்கிட்டு காலையில் பத்து மணிக்கு இந்த கதையை கேட்டு vijay வந்து ஓகே பண்ணியிருக்காரு அப்படின்ற ஒரு விஷயம் பாருங்கள். சாதாரணமாக ஒரு ஊருக்கு போகிறதுனாலே எவ்வளோ டென்ஷனில் இருப்போம். ஆக்சுவலாக ஒரு படத்தையே வந்து கதையை கேட்டு ஒத்துக்கிட்டு ரெண்டு மணிக்கு ஃப்ளைட் ஏறி போகிறது அப்படின்னா சும்மா சாதாரண மேட்ருப்பா. அப்போ யோசிச்சு பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளைட்டில் போகும்போது அவர் மனசுக்குள்ளே வந்து இந்த கதையையும் இந்த கதாபாத்திரத்தையும் மனசுக்குள் அசை போட்டு கொண்டு போக வேண்டும் அப்படின்ற மாதிரி vijay நினச்சிருக்கார்ல. அப்போ விஜயினுடைய வெற்றிக்கு பின்னால் இப்படிப்பட்ட பல காரணங்கள் இருக்கின்றன என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே இங்கு நான் இதை கூறுகிறேன்.